தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் மாஸ் காட்டிய நாம் தமிழர் பீஸ் போன எதிர்தரப்பு. இதை குறித்துதான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். தமிழ் தலைவன் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி பல்வேறு வருடங்களாக எதிரிகளுடன் படாத பாடுபட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நாடாளுமன்ற தேர்தலில் எட்டு புள்ளி இருபத்தி இரண்டு சதவிகித வாக்குகளை பெற்று மாநிலத்தில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்துவிட்டது. இதை பொறுத்து கொள்ள முடியாத எதிர்தரப்பு எப்படியாவது எதையாவது செய்து செந்தமிழன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியையும் தொடர்ச்சியாக முடக்கிவிட வேண்டும், தடுத்துவிட வேண்டும், அரசியலை விற்று அகற்றிவிட வேண்டும் என்று தொடர் முடிவுகளையும் முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த நிலையில்தான் கடந்த சில நாட்களாக பல ஆடியோக்களை எதிர்தரப்பு பொதுவெளிகளில் சமூக வலைதளங்களிலும் வெளியிட்டு நாம் தமிழர் கட்சி பேருக்கு களங்கம் விளைவிக்க முயற்சி செய்தார்கள். அதையெல்லாம் தவிடுபொடியாக்க செந்தமிழன் சீமான் அவர்கள் வெளியிலிருந்தே ஒட்டுமொத்த நாம் தமிழர் கட்சியையும் தமிழ்நாடு முழுவதும் போராட்டத்தை ஒருங்கிணைத்தார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் என்பதை மீண்டும் உறுதி செய்துள்ளார் செந்தமிழன் சீமான். அவர் இல்லாமலேயே அனைத்து தரப்பு தளபதிகளையும் கையில் வைத்து ஒட்டுமொத்த தமிழ்நாடும் ஸ்தம்பிக்கும் அளவிற்கு மாவட்ட தலைநகரங்களில் ஆளும் அரசை எதிர்த்து கேள்வி கேட்டு போராட்டங்களை நடத்தி வெற்றி பெற்றுள்ளார் என்றே கூற வேண்டும். செந்தமிழன் சீமானை தொடர்ச்சியாக தடுத்துவிட முடக்கிவிட நாடுகின்ற எதிர்த்தரப்பிற்கு இது மிகப்பெரிய சம்பட்டி அடியாக இருந்தது. மேலும் மாஸ் காட்டியிருக்கின்றது நாம் தமிழர் கட்சி. பீஸ் போன பல்பை போன்று அவர்களுக்கு மிகப்பெரிய அடியாக இது மாறி நிற்கின்றது. அவர்கள் கணக்கு போட்டதை போன்று செந்தமிழன் சீமானை பிரிந்து தம்பி தங்கைகள் சென்று விடுவார்கள். ஒருபோதும் அவர்கள் செந்தமிழன் சீமானை நாடமாட்டார்கள். இந்த அறப்போராட்டம் வெற்றியடையாது. மாநில அல்லது மாவட்ட தலைநகரங்களில் நாம் தமிழர் கட்சி கூடிவிடாது என்றெல்லாம் பகல் கனவு கண்டு கொண்டிருந்த எதிர்த்தரப்பிற்கு பேரிடியாக செந்தமிழன் சீமான் தலைமையில் இந்த போராட்டம் நடந்து முடிந்திருக்கின்றது. அதுவும் சீமான் தமிழ்நாட்டில் அல்லது போராட்டம் நடக்கும் இடத்தில் இல்லாத போது என்று கூறினால் அது மிகையாகாது. தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி இலக்கை தீர்மானித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை முன்வைத்து தங்களுடைய காய்களை நகர்த்தி கொண்டிருக்கின்றது. சிறிது சிறிதாக நாம் தமிழர் கட்சியை உடைத்து விடலாம், பிரித்து விடலாம், அதில் இருக்கக்கூடிய தளபதிகளை அழித்து விடலாம் என்றெல்லாம் அவர்கள் எண்ணம் கொண்டு அலைகின்றார்கள். ஒருபோதும் இது நடக்காது என்பதை மீண்டும் உறுதி செய்துள்ளது தமிழ்நாடு தலைநகரங்களில் நடந்த இந்த போராட்டம். தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி என்பது தனித்த பேர் இயக்கமாகவும் மக்களின் செல்வாக்கு மிக்க கட்சியாகவும் எந்த அவதூறுக்கும் அடிபணியாத ஒரு மாபெரும் இயக்கமாகவும் கட்சியாகவும் தொடர்ச்சியாக பயணித்து வருகின்றது. மேலும் செந்தமிழன் சீமான் என்ற ஒற்றை ஆளுகையால் இது தீர்மானிக்கப்பட்டு நடத்தப்பட்டு வருகின்றது. மேலும் செந்தமிழன் சீமான் என்பவர் மேதகுவே ஐயா பிரபாகரன் அவர்களுடைய தமையன் என்பதை மீண்டும் அவர்கள் உறுதி செய்துள்ளார். நிச்சயமாக கட்சியை தொடர்ச்சியாக முன்னெடுத்து வழிமொழிந்து சென்று கொண்டிருக்கின்றார். ஈழமும் மலரும், தமிழ்நாட்டில் தமிழ் தேசியமும் மலரும் என்ற கோட்பாட்டோடு தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியை எடுத்து சென்று கொண்டிருக்கின்றார். நிச்சயமாக நாமும் அதை யோசித்தவர்களாக சிந்தித்தவர்களாக காத்து கொண்டிருக்கின்றோம் என்று கூறி மீண்டும் நல்லதோர் காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.